இப்போ நம்ம என்ன பார்த்துட்டு இருந்தோம் இது வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா தொகுதி அனலிடா பார்த்துட்டோம். இப்போ அனலிடாக்கு அப்புறம் அடுத்த தொகுதி அப்படின்னு பார்த்தோம்னா கணுக்காலிகள் அப்படின்னு சொல்றாங்க. கணுக்காலிகள் அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஜாயிண்டட் லெக்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அதை தான் கணுக்காலிகள். பூச்சிகள் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அதோட கால் பார்த்தோம்னா ஒவ்வொரு ஜாயிண்டடா இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் கரப்பாம்பூச்சி பார்த்தோம்னா இங்க ஒரு ஜாயிண்ட் இருக்கும், அதுல இருந்து ஒரு ஜாயிண்ட் வரும், அதுல இருந்து இப்படி ஒரு ஜாயிண்ட் வரும். ஸோ இதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம்னா கணுக்காலிகள். அங்கங்க கணுக்கள் இருக்கும், அதனால கணுக்காலிகள் காலில். விலங்குலகத்தில் மிகப்பெரிய தொகுதி என்ன அப்படின்னா இந்த கணுக்காலிகள். இது பூச்சிகளை உள்ளடக்கியது அப்படின்னு சொல்றாங்க. பூமியில் உள்ள பெயரிடப்பட்ட இனங்களில் 3/2 பங்கு கணுக்காலிகளே ஆகும். அதாவது இது வரைக்கும் நம்ம இத்தனை தொகுதி பார்த்தோம் இல்லையா, அந்த தொகுதிகள்லாம் வகைப்படுத்தினப்பல யாருல அதிகமான உயிரிகள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பூச்சி இனங்கள்ல தான். இவைகள் உறுப்பு மண்டல அளவிலான கட்டமைப்பு, அது மட்டும் இல்லாம இருபக்க சமச்சீர் உடையவையாகவும் இருக்கு, உடற்குழி இருக்கு, மூவடுக்கு. இதெல்லாம் இதுக்கு மேல எல்லாமே நார்மலா ஒரே மாதிரியே வர ஆரம்பிச்சிடும். அடுத்து கணுக்காலிகளுக்கு தனியா என்ன இருக்கு அப்படின்னா அதோட உடல் கைட்டின் அப்படின்ற ஒரு புறச்சட்டகத்தால் மூடப்பட்டிருக்கும். அதாவது அதோட அவுட்டர் லேயர் வந்து மூடி இருக்கும். இந்த உடல் பகுதியானது தலை, மார்பு, வயிறு போன்றவற்றை கொண்டுள்ளது. நார்மலா ஒரு பூச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எப்படி இருக்கும்? நார்மலா இப்போ ஒரு பட்டாம்பூச்சி எடுத்துக்கிறோம், எப்படி இருக்கும்? அதோட தலை இருக்கும், அந்த தலையையும் வயிற்றையும் கனெக்ஷன் பண்ற ஒரு தொராக்ஸ், கழுத்து பகுதி மாதிரி இங்க இருக்கும். ஸோ அதை மார்பெலும்பு தொராக்ஸ்ன்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் வயிறு, இதெல்லாம் இருக்கும். அதே சமயம் வேற என்னென்ன இருக்கும் அப்படின்னா டூ பேர்ஸ் ஆஃப், இப்போ நம்ம கரப்பாம்பூச்சியே எடுத்துக்கலாம். இப்போ கரப்பாம்பூச்சி பார்க்க எப்படி இருக்கும், அதோட விங்ஸ் இப்படி இருக்கும், ஆண்டனா இருக்கும். அடுத்து 3 pairs of Lex இருக்கும். ஸோ இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா தலை இந்த பகுதி இது வரைக்கும் என்னன்னு சொல்லுவோம்னா தொராக்ஸ்ன்னு சொல்லுவோம். மிச்சம் இருக்க இந்த பகுதியை அப்டாமன்னு சொல்லுவோம், அதாவது வயிறு. இந்த வயிறு, அதுக்கப்புறம் 3 pairs of Lex, 3 இணை கால்களையும், 2 pairs of wings, 2 இணை இறகுகளையும், 1 pair of antenna, antenna உணர்வு உறுப்புன்னு சொல்லலாம், இல்லை கசை இலைன்னு சொல்லலாம், ஏதோ ஒன்று இதை வச்சிருக்கு. இவைகள் கணுக்களுடன் கூடிய இணைந்த இணைப்புகளை, அதாவது ஜாயிண்டட் அப்பண்டேஸ்ன்னு சொல்லக்கூடியது. ஆந்த்ரோ அப்படிங்கிறது கணு, போடா அப்படிங்கிறது இணைப்புகள் அப்படின்னு மீனிங்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சுவாச உறுப்புகளாக இப்போ பூச்சிகள்லேயே பார்த்தோம்னா இது மட்டும் தானா இருக்கு? இல்லை இல்லை, வேற யார் யார் இருக்கா அப்படின்னா ஸ்கார்பியன், அதாவது தேலு, ஸ்பைடர், சிலந்தி, அப்புறமே இறாலுன்னு சொன்னோம் இல்லையா, இறால்கள், நண்டுகள் அப்படின்னு சொல்லக்கூடிய கணுக்கால்களை உடைய அனைத்து உயிரினங்களும் இதுக்குள்ள வந்துடும். குருஸ்டேஷியன் சொல்லிட்டு அதை தனியாக நம்ம பிரிப்போம். பூச்சி இனங்கள்ல கணுக்கால்களிலே தனியாக இன்செக்டான்னு பிரியும், மிச்சம் இருக்கவன் குருஸ்டேஷியன்ஸ்ல இருப்பான். அவங்க என்னென்ன வகையான சுவாச உறுப்புகளை பெற்றிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தண்ணியில இருக்கிற கணுக்காலிகள் செவில்களையும், அதாவது கில்ஸ், ஸ்கார்பியன் அதாவது தேல்னு சொன்னோம் இல்லையா, அது புக் கில்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இல்லை புத்தக நுரையீரல்கள் அல்லது மூச்சுக்குழல் மண்டலத்தை கொண்டுள்ளன. மூச்சுக்குழல் மண்டலம் அப்படின்னா என்னன்னா, இப்போ நம்ம அப்டாமன்னு சொன்னோம் இல்லையா, வயிற்று பகுதி, ஒரு பூச்சோட வயிற்று பகுதி, இது தொராக்ஸு, இது தலைப்பகுதி அப்படின்னு சொன்னோம் இல்லையா, இந்த தலைப்பகுதியில தான் ஆண்டனா இருக்கும். இந்த இடத்துல பார்த்தோம்னா வயிற்று பகுதியில குட்டி குட்டியான ஹோல்ஸ் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 10 பேர்ஸ் வரைக்கும் இருக்கும்னு சொல்றாங்க. அதாவது இந்த வயிற்று பகுதியிலே பார்த்தோம்னா இந்த இடத்துல ஒரு 10 பேர்ஸுக்கு ஹோல்ஸ் இருக்கும். இந்த ஹோல்ஸ் பேர் என்னன்னா ஸ்பைரக்கல்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஹோல்ஸ் பேரு ஸ்பைரக்கல்ஸ். இந்த ஸ்பைரக்கல் எங்க போய் ஓப்பன் ஆகும் அப்படின்னா ட்ரக்கியால போய் ஓப்பன் ஆகுமா. ஸோ அந்த ட்ரக்கியால ஓப்பன் ஆகிறத நாம இங்க என்னன்னு சொல்றோம், ட்ரக்கியல் சிஸ்டம்னு சொல்லக்கூடிய மூச்சுக்குழல் மண்டலம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதன் மூலமா தான் யாரு சுவாசிக்குவா, பூச்சிகள் சுவாசிக்குது. பூச்சிகள் சுவாசிக்க எதை யூஸ் பண்ணிக்கிறான் அப்படின்னு பார்த்தோம்னா மூச்சுக்குழல் மண்டலத்தையும், இந்த புக்கிள்ஸ், புக் லங்ஸ் அப்படிங்கிறது தேள்கள் போன்ற ஒரு சில உயிரினங்களும், கில்ஸை வந்து யார் யூஸ் பண்றா, இந்த இறால்கள் அந்த மாதிரியான கணுக்காலிகளும் யூஸ் பண்றாங்க. இந்த பூச்சிகள்ல என்ன இருக்கு, திறந்த வகை ரத்த ஓட்ட மண்டலம் அப்படின்னு சொல்லிட்டோம். ஏன் அப்படின்னா அது உடம்புல இருக்க எல்லா பார்ட்ஸும் டைரக்டா தண்ணியில அப்படியே மூழ்கி இருக்கும், அதை சாரி ரத்தத்துல மூழ்கி இருக்கும். உணர் உறுப்புகளாக உணர் நீச்சிகள், ஆண்டனா சொன்னோம் இல்லையா, உணர்வு நீச்சிகள். அப்புறம் கண்கள் அப்படிங்கிறது எளிய அல்லது கூட்டு கண்கள், காம்பவுண்ட் ஐஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதுல பார்த்தோம்னா ஸ்டாட்டோசிஸ்ட்னு சொல்லக்கூடிய உடல் சமநிலையை பேணி காக்கக்கூடிய சில அமைப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு அதோட உடல்ல இருக்கு, அதாவது அதோட உணர் நீச்சியில இருக்கு. இப்ப நமக்கு அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப அனலிடா முடிஞ்சிருச்சு நமக்கு. அதுக்கப்புறம் நம்ம இப்ப கணுக்காலிகள் பார்த்துட்டோம். இப்ப கணுக்காலிகளுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மெல்லுடலிகள், அதாவது மொலாஸ்கன் அப்படிங்கிறது பார்ப்போம். அதுக்கு முன்னாடி அதுக்கான இதை இங்க கொடுத்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம கீழே பார்க்கலாம். அடுத்து பேலன்சிங் உறுப்புகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டேட்டோசிஸ்டுகளை இது பெற்றிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மால்பீஜியன் டியூபியூல்ஸ், அதாவது தட்டை புழுக்கள்ல சுடர் செல்கள், அடுத்து உருளை செல்கள்ல என்ன சொன்னோம், இது அனலிடால வந்து பார்த்தோம் அப்படின்னா நெஃப்ரீடியா இருக்கும். ஸோ இந்த மாதிரி கழிவு நீக்க உறுப்புகளை பெற்றிருக்கிற உயிரினங்கள்ல இந்த பூச்சி இனங்கள், அதாவது கணுக்காலிகள் எதுல என்ன பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மால்பீஜியன் குழல்கள் அப்படின்னு சொல்றது வழியாதான் கழிவு நீக்கம் நடைபெறுது. இவை தனிப்பால் உயிரினங்கள். என்னன்னா ஆண் பூச்சி பெண் பூச்சி, அதாவது ஆண் கரப்பான் பூச்சி பெண் கரப்பான் பூச்சி அப்படின்னு நம்மள பிரிக்க முடியும். அதனால இதை டயோசிஸ்ன்னு சொல்றோம். இந்த கருவுறுதல் முக்கியமா அகக்கருவுறுதலாக தான் இருக்கும். பெரும்பாலும் முட்டையிடும் தன்மையுடையவை. பூச்சி எப்படி பண்ணும்? இப்போ எக்ஸாம்பிள் பட்டாம்பூச்சியை எடுத்துக்கோங்க, என்ன பண்ணும் அப்படின்னா முட்டையிடும் தன்மையுடையவை. முட்டை போட்டால் அது பேர் நம்ம ஓவி பேரஸ்ன்னு சொல்லுவோம். இதுவே குட்டி போட்டால் விவி பேரஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கருவளர்ச்சி நேரடியாகவோ இல்லை மறைமுகமாகவோ இருக்கலாம். இப்போ மறைமுகம் அப்படின்னா இப்போ அந்த பூச்சி போடுற முட்டையிலேருந்து வர இது லார்வாவா இல்லாமல் ஒரு முழு உயிரினத்தை ஒத்திருக்கிற மாதிரியே இருந்தால் அது நேரடியான உயிரினம். இல்லை வேற மாதிரி புழுக்களாக இருந்துச்சு அப்படின்னா அது மறைமுகம். இப்போ மறைமுகத்துக்கு எக்ஸாம்பிள் யார் சொல்லலாம்? பட்டாம்பூச்சியோட வாழ்க்கை சுழற்சி சொல்லலாம். நேரடி அப்படின்னு பார்த்தோம்னா கரப்பாம்பூச்சி. கரப்பான்பூச்சி முட்டையிலேருந்து வரது ஒரு மினியேச்சர் கரப்பாம்பூச்சி மாதிரி தான் இருக்கும். ஒரு குட்டி கரப்பாம்பூச்சியாக தான் அது வெளியே வரும். இந்த கணுக்காலிகளுக்கு எடுத்துக்காட்டுகள் என்னென்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தோம்னா பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா ஏபிஸ்ன்னு சொல்லக்கூடிய தேனி, பாம்பெக்ஸ் பட்டுப்பூச்சி, லாக்ஸிஃபெரின்னு சொல்லக்கூடிய அரக்கு பூச்சி, அப்புறம் நோய் கடத்திகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அனாஃபிலிஸ், கியூலக்ஸ், ஏடிஸ் அப்படின்ற போன்ற கொசுக்கள். அடுத்து கூடி வாழும் பூச்சிகள் சோசியல்னு சொல்லுவோம். யார் சோசியல் பூச்சிகள் அப்படின்னா இந்த தேனி, கரையான், எறும்பு, இவங்களாம் சோசியல் இன்செக்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து கிரிகாரியஸ் பெஸ்ட்னு சொல்லக்கூடிய லோகஸ்டா அப்படின்ற வெட்டுக்கிளி, வாழும் புதை படிமமா இருக்கிற லிமுலஸ்ன்னு சொல்லக்கூடிய ராஜா நண்டு, கிங் கிராப், இவங்கெல்லாம் பார்த்தோம்னா கணுக்காலிகளை உடைய உயிரினங்கள். அதனால ஆர்த்தோபோடால இவங்க எல்லாத்தையும் நம்ம வச்சிருக்கோம். ஸோ இருக்கிறதுலயே பெரிய தொகுதி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இன்வெர்டிபிரேட்டால இந்த கணுக்காலிகள் தொகுப்பு தான், தொகுதி தான். அடுத்துதான் நம்ம மெல்லுடலிகளை பார்க்க போறோம். மெல்லுடலிகளுக்கு எக்ஸாம்பிள் தான் எங்க கொடுத்துருக்காங்க, பைலா மற்றும் ஆக்டோபஸ். மெல்லுடலிகள்னாவே அதுக்கு மீனிங் என்ன? மென்மையான உடல், சாஃப்டான பாடிஸ். யாருக்கு? நத்தைக்கு. இன்னொன்று ஆக்டோபஸ். இவங்களுக்கு உள்ள எலும்புகளோ வேற எந்த ஒரு, அதாவது அதோட ராட் மாதிரி எந்த ஒரு பொருட்களுமே இருக்காது அதோட உடல்ல. இப்போ அடுத்து மெல்லுடலிகள் பார்த்தோம் அப்படின்னா இது விலங்குலகத்தின் இரண்டாவது பெரிய தொகுதி. அதாவது எப்படி வந்து நம்மளோட கரப்பான் பூச்சி இருந்த பூச்சி கணுக்காலிகள் வந்து முதல் பெரிய தொகுதியா இருந்துச்சோ, அடுத்து அதுக்கு அடுத்த இரண்டாவது இடத்துல யார் இருக்கா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த மெல்லுடலிகள் தான் இருக்கு. அப்ப இது விலங்குலகத்தின் இரண்டாவது பெரிய தொகுதி அப்படின்னு சொல்றாங்க. இந்த மெல்லுடலிகள் நீரில், கடல் நீர்ல தான் இருக்கும், நிலத்திலோ வாழக்கூடியவை. எக்ஸாம்பிள் நத்தைகள். இப்போ உறுப்பு மண்டல அளவிலான உடற்கமைப்பு, இரு பக்க சமச்சீர், உடற்குழி மற்றும் மூவடுக்கு கொண்ட உயிரினங்கள். அவ்வளவுதான், அதே சேம் தான். வேற என்ன அப்படின்னு பார்த்தோம்னா உடல் முழுவதும் கால்சியத்திலான ஒரு கடின ஓட்டினால் மூடப்பட்டுள்ளது. இப்ப நத்தை அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே அது முதுகுப்புறத்துல ஒரு ஓடு இருக்கும். அந்த ஓடு எதனால் ஆனது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கால்சியத்தினால் ஆனது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் கண்டங்கள் அற்ற உடல் தழை, தசையிலான பாதம். இப்ப நம்ம பூச்சியில பிரிச்சோம் இல்லையா, தலை, அதுக்கப்புறம் மார்பு, அதுக்கப்புறம் வயிறுன்னு இருக்கும். ஆனா இங்க எப்படி இருக்கு? உடல், தலை மற்றும் பாதம் அப்படின்னு சொல்லிட்டு மூணாவதா பிரிக்கிறாங்க. அடுத்து உள்ளுறுப்பு தொகுப்பு, விசரல் ஹம்ப் அப்படின்னு பிரிக்கிறாங்க. இந்த உள்ளுறுப்பு தொகுப்பு பஞ்சு போன்ற மென்மையான மற்றும் தோல் போன்ற ஒரு அமைப்பால் மூடியுள்ளது. உள்ளுறுப்பு தொகுப்பு ஒரு பஞ்சு மாதிரி இருக்கும், அது மேல்புற ஒரு தோல் மாதிரி மூடி இருக்கும். அது வந்து என்ன பண்ணும், ஓட்டுக்குள்ள வச்சு பாதுகாத்திருக்கும். ஏன்னா அதுக்கு எந்த அடியும் படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. நத்தை, இப்ப நத்தை எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம்னா, அதுக்கப்புறம் அதோட உடல் இருக்கும், அடிப்பகுதியை தான் நம்ம ஃபுட் அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் அதோட தலைப்பகுதி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மொலஸ்கனை எப்படி பிரிக்கிறோம்? தழை, உடல்ல வந்து தழை, அடுத்துக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா பாதம், உள்ளுறுப்பு தொகுப்பு. தலை, பாதம், உள்ளுறுப்பு தொகுப்பு அப்படின்னு சொல்லிட்டு மூன்று பகுதிகளை தான் மொலஸ்கன்ஸ்க்கு இருக்கு. இந்த உள்ளுறுப்பு தொகுப்பிற்கு மேண்டலுக்கும் இடைப்பட்ட பகுதியை தான் மேண்டல் இடைவெளி. இதை தான் நம்ம மேண்டல்னு சொல்லுவோம். அதாவது அது மேலே சுற்றி ஒரு தோல் மாதிரி ஒரு அமைப்பு பாதுகாக்குதுன்னு சொன்னோம் இல்லையா, அந்த அமைப்பை தான் மேண்டல் அப்படின்னு சொல்றோம், காப்புரை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மேண்டலுக்கும் இந்த விசரல் ஹம்புன்னு சொல்லக்கூடிய உள்ளுறை தொகுதிக்கும் இடையே உள்ள இடைவெளியை தான் நம்ம மேண்டல் இடைவெளி. இதில் எண்ணற்ற சிறகு வடிவ செல்கள் உள்ளன, எண்ணற்ற சிறகு வடிவ செவுள்கள் உள்ளன. இவைகள் சுவாசம், செவுள்கள்னாவே எதுக்கு ஹெல்ப் பண்ணும்? சுவாசம் மற்றும் கழிவு நீக்க செயல்பாடுகளை பெற்றுள்ளன. முன்புற தலைப்பகுதியில் உணர்நீச்சி இருக்குது. அதே போல வாய்ப்பகுதி உணவை உட்கொள்வதற்காக அரம் போன்ற கரடு முரடான கைட்டினால் ஆன பற்களை கொண்டுள்ளன. இதுக்கு பேரு தான் ரேடுலா என்று பெயர். அதாவது ராஸ்பிங் ஆர்கன். அரம் அப்படின்னா நம்ம இப்ப மரத்தெல்லாம் அறுப்பாங்க இல்லையா, அந்த அரம்ல பார்த்தோம்னா இப்படி இப்படி ஒரு அரம் இருக்கு இல்லையா மரத்தை அறுக்கிறதுக்கு, இந்த கீழே பார்த்தோம்னா நல்லா ஷார்ப் ஷார்ப்பா இருக்கும். ஸோ இந்த மாதிரி இதுல பற்கள் இருக்குமா, அந்த பற்களோட பேர் தான் இவங்க என்னன்னு சொல்றாங்கன்னா ரேடுலா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப யாருக்கு ரேடுலா இருக்கு? சாஃப்ட் பாடிஸ்ன்னு சொல்லக்கூடிய மெல் உடலிகள்ல. இவைகள் பெரும்பாலும் தனிப்பால் உயிரினங்கள், அதாவது தனித்தனி. அதே போல முட்டையிடும் மற்றும் மறைமுக கருவளர்ச்சி. இதுலயும் என்னன்னா லார்வாக்கள் வந்து ஒவ்வொன்றா மாறி மாறி தான் அடல்ட்டா மாறுது. அடுத்து இதுக்கான எடுத்துக்காட்டுகள் பார்த்தோம் அப்படின்னா பைலா ஆப்பிள் நத்தை, பிங்க் டாட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய முத்துச்சிப்பி, சிஃபியா அப்படின்னு சொல்லக்கூடிய கணவாய் மீன், லாலிகோ அப்படின்ற ஸ்குவிட், ஆக்டோபஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பேய் மீன் டெவில் ஃபிஷ், அடுத்து அப்சேலியான்னு சொல்லக்கூடிய கடல் முயல், அடுத்து டென்டாலியம்னு சொல்லக்கூடிய டஸ்கு சிப்பின்னு சொல்றாங்க, மற்றும் கீட்டோஃப்ளோரா அப்படின்ற கைட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க நமக்கு சொல்லியிருக்காங்க.
அப்ப இதுக்கான எக்ஸாம்பிள் எல்லாமே என்னது? ஆப்பிள் நத்தை, அப்புறம் பிங்க் டேட்டா, செஃபியா, அடுத்து ஆக்டோபஸ், டென்டாலியம் மற்றும் கீட்டோஃப்ளூரா கைட்டான் அப்படின்னு சொல்லுவோம், கீட்டான். இந்த சீட்டான் எல்லாமே எதுக்கு எக்ஸாம்பிள் அப்படின்னா இந்த மெல்லுடலிகள். அப்ப மெல்லுடலிகளுக்கான யூனிக்கான பண்பு என்னன்னா அதுல கால்சியமாலான வெளிப்புற ஓடு இருக்கு. அப்புறம் இதோட உடல் அமைப்பை மூணா தான் பிரிக்க முடியும். தலை, பாதம், உள்ளுறுப்பு, தொகுப்பு அப்படின்னு தான் பிரிக்க முடியும். வேற என்ன சொல்லலாம், இதுல ரேடுலா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பற்கள் இருக்கு. அதே போல இது டயோசியஸ், இது முட்டையிடுபவை. இந்த விஷயங்கள் தெரிஞ்சா இதுல நமக்கு போதும். அடுத்த தொகுதி அப்படின்னு பார்த்தோம்னா இந்த முதுகு நான் அற்றவைகள்லயே அடுத்த என்ன ஒரு தொகுதி லாஸ்ட் ஒண்ணு அப்படின்னு பார்த்தோம்னா எக்கினோடெர்மேட்டா. இந்த எக்கினோடெர்மேட்டா அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதோட தமிழ்ல என்ன சொல்லுவோம்னா முட்தோலிகள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த விலங்குகள் கால்சியத்தால் ஆன முட்களுடன் கூடிய அகச்சட்டகத்தை எண்டோஸ்கெலிட்டனை கொண்டுள்ளது. எனவே இவை முட்தோலிகள் என்று அழைக்கப்படுகின்றன. அதாவது முள்ளு மாதிரியான ஒரு ஷேப்ஸ் அதோட உடம்பு சுத்தி இருக்கும். அதாவது உள்ளுக்குள்ளா அகச்சட்டம் எண்டோஸ்கெலிட்டன்ல இருக்கனால இதை முட்தோலிகள்னு சொல்றோம். அடுத்து உறுப்பு மண்டல அளவிலான உடற்கட்டமைப்பினை கொண்ட இந்த விலங்குகள் அனைத்தும் கடல் நீரில் வாழ்பவை. எக்ஸாம்பிள் நட்சத்திர மீனை ஞாபகம் வச்சுக்கணும். நாம இப்ப இதை படிக்கிறப்போ நட்சத்திர மீனை ஞாபகம் வச்சுட்டே படிச்சோம் அப்படின்னா இதுல இருக்க எல்லாருமே நம்மளுக்கு ஞாபகம் இருக்கும். இப்ப எக்ஸாம்பிள் நட்சத்திர மீன் எங்க இருக்கும்? கடல்ல இருக்கும். முதிர் விலங்குகள் ஆர சமச்சீர் உடையவை. ஏன்னா நான் ஸ்டார்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்டார் ஃபிஷ் வந்து 5 ஆர்ம்ஸ் இருக்கும். அதை எந்த இடத்துல நம்ம வெட்டினாலும் சாகிட்டல் அப்படின்னு சொல்லுவோம் அதை. அதாவது ஆர சமச்சீர் பிளவு இருக்கும். ஸோ ஆனால் இந்த நட்சத்திர மீன் என்ன பண்ணும்? முட்டையிடும். முட்டையிட்டு அதுல இருந்து தான் என்ன வரும் அப்படின்னு பார்த்தோம்னா லார்வாக்கள் வெளியே வரும். வெளியே வர முட்டையிலேருந்து வெளியே வருது அப்படியே முட்டை நட்சத்திர மீன் மாதிரி இருக்காது, லார்வாக்களாக தான் இருக்கும். ஆனால் அந்த லார்வாக்கள் எப்படி இருக்கும்னா இருபக்க சமச்சீராக தான் இருக்கும். அடல்ட்டு அதாவது முதிர் உயிரி எப்படி இருக்கும்? ஆர சமச்சீரை வெளிப்படுத்தும். ஆனா அதுல இருந்து வர இளம் உயிரிகள் இருபக்க சமச்சீரை தான் வெளிப்படுத்துது அப்படிங்கறது இங்க சொல்றாங்க. இது மூவடுக்கு உடற்குழி இருக்கும். அடுத்து வயிற்றுப்புறத்தில் வாய்ப்பகுதியையும் முதுகுப்புறத்தில் மலத்துளையையும் கொண்ட முழுமையான செரிமான மண்டலம். அதாவது வாய்க்கு முதுகு மலத்துளைக்குன்னு தனித்தனியான ஹோல்ஸ் இருக்கு. முத்தோலிகள் மிகவும் தனித்தன்மை வாய்ந்த பண்பாக கருதப்படுவது என்னன்னா நீர் கடத்து திசு தொகுதி. இந்த தொகுதியில நம்ம முக்கியமா ஞாபகம் வச்சுக்கிறது என்ன அப்படின்னா வாட்டர் டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாட்டர் வாஸ்குலர் சிஸ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நீர் கடத்து திசு தொகுதி தான். இது எது எதுக்காக பயன்படுது? இடப்பெயர்ச்சி. எப்படி நம்ம கெனால் சிஸ்டத்துல பார்த்தோம் அதே போலதான் இடப்பெயர்ச்சி, உணவை பிடித்து கடத்துதல் மற்றும் சுவாசம் ஆகியவற்றிற்கு உதவுகிறது. தனியா கழிவு நீக்கு மண்டலம் இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. தனி கழிவு நீர் மண்டலம் இதுக்குன்னு தனியா இல்லை அப்படின்னு சொல்றாங்க. தனி கழிவு நீர் மண்டலம் இல்லை. இப்ப கெனால் சிஸ்டத்துல எப்படி அந்த தண்ணி உள்ளே போகிறப்ப அதோட ஆக்சிஜன் எடுத்துக்கிட்டு உணவை எடுத்துக்கிட்டு வெளியே போகிறப்ப கார்பன் டை ஆக்சைடு கழிவுப் பொருட்களை வெளியேற்றுதோ அதே மாதிரி தான் இங்கே நீர் கடத்து தொகுதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தொகுதியும் வேலை செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் கழிவு நீக்க மண்டலம் அப்படின்னு தனியாலாம் இல்லை, மலத்துளை தான் தனியாக இருக்குது, கழிவு நீக்க மண்டலம்னு ஒன்று இல்லை. இப்போ இதில் நம்ம என்ன முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நீர் கடத்து திசு தான். இதில் எப்படிடா இடப்பெயர்ச்சிக்கு உதவுது? அங்கே கெனால் சிஸ்டத்தில் ஸ்பாஞ்சுகள் இடம் விட்டு இடம் நகராது, ஆனால் இங்கே ஸ்டார் ஃபிஷ் நகரணும். எப்படி? திடீர்னு ஒரு இரையை பிடிக்க ஒரு விலங்கு வருது, இதை ஸ்டார் ஃபிஷ்ஷை பிடிக்க ஒரு விலங்கு வருதுன்னா அதுக்கிட்ட இருந்து தப்பிக்கணும். எப்படின்னா இந்த நீர் கடத்து திசு என்ன பண்ணணும்னா தண்ணியை நிறைய எடுத்துட்டு அதை ஸ்குவிட் பண்ணி அதை ஸ்குவீஸ் பண்ணி வெளியே போகும். இப்போ எக்ஸாம்பிள் இந்த ஸ்குவிட் ஃபிஷ்ஷு, அடுத்து இந்த ஆக்டோபஸ், இதெல்லாம் எப்படி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வேகமாக நடக்கும்னா தண்ணியை உள்ளெடுத்து அதை பீச்சி வெளியடிக்கிறது மூலயமா நம்ம ரேக்கெட் எப்படி போகுது அந்த மாதிரி அவங்க வேகமாக அந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வேகமாக போயிடுவாங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா இப்போ எக்கினோடெர்மேட்டால பால் வேறுபாடு காணப்படுகிறது. அதாவது பால் வேறுபாடுனா ஆண் பெண் அப்படின்னு தனித்தனியாக பிரிப்போம். கருவுறுதல் வந்து வெளி கருவுறுதல் தான் நடைபெறும். ஏன்னா அது தேவையான விந்தணுக்கள்லாம் வெளியே விட்டுரும். தனித்து நீந்தும் லார்வாக்குள்ளுடன் கூடிய மறைமுக கருவளர்ச்சி. ஏன்னா நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம் இளம் உயிரி இருபக்க சமச்சீர்னு சொல்லணும். அப்போ இதுக்கு மறைமுக கருவளர்ச்சி. இதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் யார் யார் அப்படின்னு பார்த்தோம்னா ஆஸ்ட்ரியஸ்ன்னு சொல்லக்கூடிய நட்சத்திர மீன், அதோட சயின்டிஃபிக் நேம் ஆஸ்ட்ரியஸ். அடுத்து எக்கினஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கடல் குப்பி. அடுத்து ஆன்டிடோன் அப்படின்னு சொல்ற கடல் அல்லி. குக்குமேரியா அப்படின்னு சொல்லக்கூடிய கடல் வெள்ளரி மற்றும் ஒஃபிரா அப்படின்ற உடையும் நட்சத்திரம், பிரிட்டில் ஸ்டார். இவங்க எல்லாம் யாருக்கு எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்த்தோம்னா முட்தோலிகளுக்கான எக்ஸாம்பிள். இது வரைக்கும் நம்ம பார்த்தவங்கலாம் யார் அப்படின்னா முதுகு நாண் அற்றவை, அதாவது இன்வெர்டிபிரேட். இப்போ நம்ம பார்க்க போறது யாரு அப்படின்னா ஹெமிகார்டேட்டா, அதாவது பாதி முதுகு நாண் உடைவைகளா மாறினதுனால இதை அரைஞானிகள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அரைஞானிகள்னா என்ன அப்படின்னா அரைஞானிகள் முன்னர் முதுகு நாணிகள் என்ற தொகுதியின் கீழ் துணை தொகுதியாக கருதப்பட்டது. ஆனால் தற்போதுதான் இந்த முதுகெலும்பு அற்றவைகளின் கீழ் ஒரு தனி தொகுதியாக வைக்கப்பட்டுள்ளது. ஃபர்ஸ்ட் முதுகு நாணிகள்னு இருந்தது இல்லையா, அதாவது முதுகெலும்புடைய கார்டேட்டால ஒரு சப்டாபிக்கா கொடுத்துதான் வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் இதை ஆராய்ஞ்சு பார்த்ததுல இது வந்து நான் கார்டேட்டா, இது ரெண்டுத்துக்கும் நடுவுல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை தனி தொகுதியா கொண்டாந்தாங்க. ஹெமிகார்டேட்டுகள் கழுத்துப்பட்டை பகுதியில் ஸ்டோமோகார்ட் எனப்படும் மிகச்சிறிய அளவிலான அமைப்பை கொண்டுள்ளது. இந்த அமைப்பு முதுகுத்தண்டு மாதிரி இருக்கு. அதாவது இது பேர் என்னது, ஸ்டோமோகார்டு. கழுத்து பகுதியில ஒரு கார்டு, ஒரு ராடு மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர், குச்சி போன்ற ஒரு அமைப்பு இருக்கு.
அது எதை போல ஒத்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா முதுகுத்தண்டை போல ஒத்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த தொகுதியானது மென்மையான புழு போன்ற உடல் அமைப்புடன் ஒரு சிறிய குழுவை கொண்டுள்ள கடல்வாழ் விலங்குகள் தான் இது. இது உறுப்பு மண்டல அளவீடு, இருபக்க சமச்சீரு, அதாவது ட்ரிப்ளோபிளாஸ்டிக் என்னது மூவடுக்கு மற்றும் உடற்குழியை உடையவை. எல்லாமே எப்படி இருக்கு? அடுத்தடுத்து நார்மலா இருக்கு. அடுத்து உருளை வடிவிலான இதன் அமைப்பு மூன்று பெரும் பிரிவுகளை கொண்டுள்ளது. என்னென்ன அப்படின்னா ப்ரொபோசிஸ், கழுத்து பகுதின்னு சொல்லக்கூடிய காலர் பகுதி, அதுக்கப்புறம் ஒரு நீண்ட வால் பகுதி, அதாவது ட்ரங்க்குன்னு சொல்றாங்க, நீண்ட பகுதி. இந்த மூணையும் தான் இது கொண்டிருக்கு. திறந்த வகை சுற்றோட்ட மண்டலம் சுவாச செவில்கள் மூலம் நடைபெறுகிறது. கழிவு நீக்க உறுப்பு ப்ரொபோசிஸ் சுரப்பி அப்படின்னு சொல்லிட்டு கழிவு நீக்க உறுப்பு இதுக்கு இருக்காம், ப்ரொபோசிஸ் சுரப்பி. தனிப்பால் உயிரிகள் டயோசிஸ், அதாவது கருவுறுதல், வெளிக்கருவுறுதல், மறைமுக வளர்ச்சி. அடுத்து இதுக்கு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பெலனோகிளாசஸ் மற்றும் சார்கோகிளாசஸ். இதை தான் நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னா நம்மளோட அரை ஞானிகளை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஃபர்ஸ்ட் இப்போ அரை ஞானிகள் எப்படி பார்க்க எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுதான் அந்த அரை ஞானியோட ஸ்ட்ரக்சர். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்டார் ஃபிஷ் அண்டு ஒப்பியூரா வந்து நமக்கு யாருக்கு எடுத்துக்காட்டு? எக்கினோடர்மேட்டாக்கு. இந்த அரை நாணிகள் தான் பெலனோகிளாசஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த பெலனோகிளாசஸ் பார்க்க புழு மாதிரி இருக்கு. அப்ப நம்ம எங்க வகைப்படுத்திருக்கணும் இதை? ஒண்ணு வலைதசை புழுக்கள்லையோ இல்ல உருளை புழுக்கள், ஏன்னா உருளையா இருக்கு இல்லையா, உருளை புழுக்கள்லையோ தான் நம்ம வகைப்படுத்திருக்கணும். ஏன் வந்து இதை நம்ம வந்து கார்டேட்டால ஒரு தொகுப்பா வச்சிருந்தது முதல்ல அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, இந்த இடத்துல ஸ்டோமோ கார்டன் கழுத்து பகுதியில பார்த்த இந்த இதான் கழுத்து பகுதி, காலர் செல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த பகுதியில பார்த்தோம் அப்படின்னா ஒரு ராட் ஷேப்ல ஒரு இது இருக்கு, ஸ்டோமோடியம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஸ்டோமோடியம் அப்படின்ற ஒரு இது இருக்கனால இதை என்னன்னு நினச்சிக்கிட்டாங்க அவங்க, இது வந்து ஒரு நோட்டோ கார்டு, அதனால இவன் ஒரு கார்டேட்டா அப்படின்னு நினச்சி வச்சுட்டாங்க. பட் இதுக்கு இருக்க பண்புகள்லாம் பாருங்க, என்னது உருளை ஒரு புழு மாதிரி இருக்கு, அதே சமயத்துல மூவடுக்கு உடற்குழி உடையவை. அப்புறம் இது ஒரு முதுகெலும்பு உண்மையான முதுகெலும்பு அல்ல, அதனால ஆனால் முதுகெலும்பு மாதிரி இருக்கு. அதனால என்ன சொல்லிட்டாங்க, இது கார்டேட்டாவும் இல்லை இன்வெர்டிபிரேட்டாவும் இல்லை, ரெண்டுத்துக்கும் நடுவில் ஹெமிகார்டேட்டான்ற ஒரு தொகுதியில இதை பிளேஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதுதான் ப்ரொபோசிஸ் அப்படின்னு சொல்றாங்க. இது கடல்ல வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, மண் இருக்கு இல்லையா, அந்த மண்ணை நோண்டி ஒரு குழிக்குள்ள குழி மாதிரி ஒரு யூ ஷேப்டு ஒரு குழியை உருவாக்கி அதுக்குள்ளதான் வாழும். ஸோ இந்த ப்ரொபோசிஸ் மூலமாக தான் அது வந்து அந்த குழியை தோண்டும், அதுக்கு ஒரு ஸ்ட்ரென்தன் கொடுக்க தான் இந்த இது இருக்குது, அந்த கழுத்து பகுதி காலர் செல்ஸ் இருக்கு. இந்த கழுத்து பட்டை அப்படிங்கிறது இங்கே குறிக்கும். இது வந்து வயிற்று பகுதியாக மாறிடும். இங்கே பார்த்தோம்னா கலர்ஃபுல்லாக இருக்கும், இந்த ஏரியாஸ்லாம் பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த கலர்ஃபுல்ஸ். அப்புறம் இந்த இடத்துல வந்து பார்த்தோம்னா ஒரு ஸ்மெல்லிங் இதாக இருக்கும். என்னன்னா என்ன காரணம் அப்படின்னா, இந்த பெலனோ கிளாஸஸில் செரிமானம் வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ இது வரைக்கும் நம்ம முதுகு நாண் அற்றவையையும் முதுகு நாண் அற்றவை மற்றும் உடையவைக்கு நடுவில் இருக்க அரை நாணிகள்னு சொல்லக்கூடிய பெலனோகிளாசஸோட வகைப்பாட்டு எப்படி வகைப்படுத்தினாங்க அப்படிங்கிறதையும் பார்த்துட்டோம். இப்போதான் நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா முதுகு நாண் உடையவைக்கு போகிறோம். இப்போ முதுகு நாண் உடையவை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா என்ன சொன்னோம்? இதுக்கு முதுகு நாண் இருக்கு அப்படிங்கிறத சொன்னோம். ஸோ இந்த முதுகு நாண் உடையவை என்னென்ன, அதுல என்னென்ன பண்புகள் இருக்கு, அந்த விலங்குகள் எதை பொறுத்து வகைப்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். Thank you.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.